கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. மீண்டும் இன்னொரு எழுத்து மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம ஆறாவது எழுத்து, எபிரேய மொழியில் ஆறாவது எழுத்து, அதுதான் வாவ். இந்த எழுத்தை குறித்து ஆவிக்குரிய அர்த்தங்களோடு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எழுத்துக்கு பின்னாலேயும் கர்த்தர் ஒரு காரணத்தை வைத்திருக்கிறார். வேதத்தோடு அது சம்பந்தப்பட்டது, சம்பந்தம் இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்ம ஒரு சில காரியங்கள் மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். நீங்கள் ஒரு எழுத்தை வச்சே வேதத்தின் ஆழத்துக்குள்ளே நீங்கள் போக முடியும். இன்னைக்கு இந்த வாவ் என்கிற எழுத்தை குறித்து பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு விதமாக அந்த வாவ் காமிக்க போகிறேன். ஒன்று மாடர்ன் ஹீப்ரூவில் உள்ள வாவ். அந்த வாவ் இப்படி தான் தெரியும். இது மாடர்ன் ஹீப்ரூவில் எழுதக்கூடிய ஒரு வாவ். அதை பார்க்கும்போது ஒரு வாக்கிங் ஸ்டிக் மாதிரி என்ன செய்யும் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஏன்ஷியன் ஹீப்ரூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒய் மாதிரி என்ன செய்வாங்க, போடுவாங்க. இந்த விதமாக போடுவாங்க. ஏன் இந்த மாதிரி ஏன்ஷியன் ஹீப்ரூவில் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சாதான் நம்மளுக்கு புரியும். இந்த வாவ் என்கிற எழுத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆணி அல்லது கூடார ஆணி. இந்த கூடார ஆணி அப்படின்னு வரும்போது பழமையான காலத்தில் எல்லாமே கட்டையில் தான் இருக்கும். இன்னைக்கு இரும்பில் நம்ம ஆணி வச்சுருக்கிறோம், கூடார ஆணிகள். அன்னைக்கு ஒரு கட்டையை தான் என்ன செய்வாங்க, அங்கே அரைவாங்க. அந்த கூடார ஆணி அது கட்டையில் தான் வச்சுருப்பாங்க. பாருங்கள், இப்போ கூட நம்ம ஆடு மாடுகளை அதை கட்டி வைக்கும்போது தரையில் அந்த கட்டை என்ன செய்வாங்க, அரைவாங்க. ஆனால் அந்த கட்டை எப்படி இருக்கும்னா ரொம்ப முழுக்கையாக இருக்காது, அதில் பிளவு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளவு இருக்கும். இதை பார்க்கும்போது ஒய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் அன்னைக்கு ஏன்ஷியன் ஹீப்ரூவில் ஒய் மாதிரி என்ன செய்வாங்க, எழுதுவாங்க. ஸோ இப்படி தான் இந்த மாடர்ன் ஹீப்ரூ, அடுத்தது ஏன்ஷியன் ஹீப்ரூ. இப்போ இதனுடைய இம்பார்ட்டன்ஸை குறித்து நம்ம பார்க்கலாம். வேதத்தில் டெபோரா, தீர்க்கதரிசினி டெபோரா ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லுவா. பாராக் என்கிறவன்ட்ட சொல்லுவா, நீ 10,000 பேரை கூட்டு போய் சிஸ்ராக்கு விரோதமாக யுத்தம் பண்ணு. அவனும் யுத்தம் பண்ணுவான், ஜெயிப்பான். இந்த சிஸ்ரா உயிர் தப்ப அவன் கால்நடையை ஓடும்போது தூரத்தில் ஒரு கூடாரம் தெரியும். அந்த கூடாரம் யாயேலுடைய கூடாரம். உள்ள போய் ஒளிஞ்சு உட்காந்துக்கிடுவான். யார் வந்தால் நான் இருக்கேன்னு சொல்லாது அப்படின்னு வேற சொல்லுவான். தண்ணி கேட்பான், இவ ஒரு பாட்டில் நிறைய பால் கொடுப்பான். குடிச்சிட்டு அங்கே தூங்கிடுவான். ஆனால் யாயேல் என்ன செய்தா தெரியுமா? ஒரு கையில் ஆணி எடுத்தா, இன்னொரு கையில் சுத்தியல் எடுத்தா. ஆணினா எந்த எழுத்து குறிக்குது? ஆணினா அது வாவ் என்கிற எழுத்தை குறிக்கும். ஆனால் ஆணிக்கு இன்னொரு வார்த்தையும் உண்டு. ஆனால் எந்த எழுத்தை குறிக்குன்னா வாவ் என்கிற எழுத்தை குறிக்குது. அதை எடுத்து சுத்தியல் எடுத்து அவளுடைய தலையை, அந்த சிஸ்ராவுடைய தலையில வச்சு ஒரே அடி தரையோடு ஒட்ட வச்சிருவா. வேதம் சொல்லுது, இந்த சிசுரா யாயேலுடைய பாதத்திலே மடங்கி கிடந்தான் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. பாருங்க, ஒரு சபை, யாயேல் வந்து ஒரு சபை. இந்த சபை கையில என்னத்தை தூக்க வேண்டி இருக்குது? வாவை தூக்க வேண்டி இருக்குது. வாவை தூக்குனா பிசாசுனுடைய தலையை அங்க என்ன செய்ய முடியும்? உடைக்க முடியும். வாவை தூக்கும் போது பாருங்க, சபை வந்து இப்போ கையில வாவை தூக்கி இருக்கிறா. யாயேல் வந்து ஒரு ஸ்திரீ. இந்த ஸ்திரீ வந்து இப்போ கையில வாவை தூக்கி இருக்கிறா, ஆணியை தூக்கி இருக்கிறா. பாருங்க, இன்னைக்கும் இந்த கடைசி நாட்கள்ல சபையினுடைய கையில என்ன வேணும்? வாவு வேணும். சபையினுடைய கையில ஆணி இருந்தால் அங்க பிசாசுனுடைய தலையை உடைக்க முடியும். இந்த வாவ் எதை குறிக்குது? இந்த வாவ் மேசியாவை குறிக்கும். வாவ் வந்து யாரை குறிக்குன்னா அது யெகோஷுவாவை குறிக்கும். பாருங்க, வேதம் சொல்லுது, அவன் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வேதம் சொல்லுது, அவருடைய தழும்புகளினால் நம்ம குணமாகிறோம். அவருடைய கரத்துல ஒரு தழும்பு இருக்குது. இந்த தழும்பு எப்படி உருவாச்சு? இந்த வாவ்னால தான் உருவாச்சு. இந்த தழும்புனால நம்ம சுகமாயிரும். இந்த வாவ் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்களா? பாருங்க, இந்த வாவ் என்கிற எழுத்தை குறித்து நம்ம நிறைய பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு நம்ம இவ்வளவு காரியம் நம்மளுக்கு போதுமானது. இந்த வாவ் it's very very important. இந்த வாவுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இருக்குது. இந்த வாவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. பாருங்க, இப்படி பல காரியங்கள் இதில் இருக்குது. நம்ம இந்த எபிரேய எழுத்தை வச்சு வேதத்தின் ஆழத்தின் ஆழத்துக்குள்ள நம்ம போக முடியும். சாதாரணமாக தோணும், ஆனால் அது ரொம்ப ஆழத்துக்குள்ள போகும், தெளிவாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களோடு அடுத்த எழுத்தோடு நான் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.